உண்மை சொல்ல துணிவு நம்மை சுதந்திரப்படுத்தும் சக்தி. வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் ஒரு நேரம் எல்லாரும் இதை செய்திருக்கோம். ஒரு சிறிய பொய் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை தவிர்த்திருக்கோம். அந்த நேரத்தில் அது சரியான தீர்வாக தோன்றும். ஆனா அந்த பொய் பின்னால மனசில் ஒரு சுமையாக மாறும். அது குற்ற உணர்ச்சியாகவும் அமைதியின்மையாகவும் நம்முள் தங்கிக் கொள்கிறது. இன்று நான் சொல்ற கதை அந்த உண்மையை சொல்ல துணிவு கற்ற ஒரு சிறுவனின் கதை. அவன் பெயர் விஜய்குமார். விஜய்குமார் ஒரு புத்திசாலி, உற்சாகமான, எல்லாராலும் விரும்பப்பட்ட மாணவன். ஆனா அவனுக்கு ஒரு சிறிய பழக்கம் இருந்தது. சிறிய விஷயத்திற்கும் பொய் சொல்லுவான். அவன் நினைத்தான், அது என்ன பெரிய விஷயம், ஒரு சிறிய பொய்தான். ஆனா அவனுக்கு தெரியாது, சிறிய பொய்யே ஒரு நாள் பெரிய நம்பிக்கையை உடைக்கும் சக்தி கொண்டது. ஒரு நாள் ஆசிரியர் கேட்டார், விஜய்குமார், உன் திட்டப்பணி முடிச்சாச்சா? விஜய் சிறிது யோசித்தான். அவன் செய்யவில்லை. ஆனா அவன் சொன்னான், ஆமா சார், முடிச்சேன். அந்த நேரத்தில் அவனுக்கு தப்பிச்சா போல தோன்றியது. ஆனா மாலை நேரத்தில் ஆசிரியர் புத்தகத்தை பார்த்தார்கள். அது வெறுமையாக இருந்தது. அவர் அமைதியாக கேட்டார், விஜய், இதுதான் உன் உண்மை? அந்த ஒரு கேள்வி அவன் இதயத்துக்குள் புயலாய் அடித்தது. அவன் தலை குனிந்தான். அவன் மனசில் ஒரு குரல் ஒலித்தது, பொய் சொல்லி மற்றவர்களிடமிருந்து தப்பிக்கலாம், ஆனா உன் மனசிலிருந்து தப்பிக்க முடியாது. அந்த மாலை விஜய் தன்னுடைய தாத்தாவிடம் நடந்ததை சொன்னான். தாத்தா சிரித்தார். அவனை அருகில் உட்கார வைத்து சொன்னார், விஜய், உண்மை சொல்லணும்னா துணிவு வேணும். பொய் சொல்வது எளிது. ஆனா உண்மை சொல்லணும்னா மனசு தூய்மையா இருக்கணும். விஜய் கேட்டான், தாத்தா, சில நேரம் உண்மை சொன்னா எல்லாரும் கோபப்படுவாங்களா? தாத்தா ஒரு பழைய கண்ணாடி எடுத்தார். அதை துடைத்துக் காட்டினார். பாரு விஜய், இந்த கண்ணாடி துலங்குறது ஏன்னா அதில் தூசி இல்ல. நம்ம மனசும் அப்படித்தான். பொய் சொன்னா தூசி படும், ஆனா உண்மை சொன்னா மனசு துலங்கும். அந்த நாள் முதல் விஜய் ஒரு தீர்மானம் எடுத்தான். எதுவானாலும் நான் உண்மையைத்தான் பேசப் போறேன். முதல் சில நாட்கள் கஷ்டமாயிருந்தது. சில நண்பர்கள் கிண்டல் செய்தார்கள், சிலர் அவனை நம்பவே இல்லை. ஆனா நாளடைவில் எல்லாமே மாறின. ஒரு நாள் அதே ஆசிரியர் வகுப்பில் சொன்னார், விஜய்குமார், நீ ஒரு நேர்மையான மாணவன். உன் சொல் எப்போதும் நம்பத்தகுந்தது. அந்த ஒரு வரி 1000 பரிசுகளை விட மதிப்பானது. அந்த நாளில் விஜய் புரிந்து கொண்டான், உண்மையின் வழி கடினமானது, ஆனா அந்த வழிதான் நிம்மதியானது.
வாழ்க்கை சூத்திரங்கள். உண்மை சூத்திரம்: உண்மை ஈக்குவல் டு நடந்ததை அப்படியே சொல்வது. நேர்மை சூத்திரம்: நேர்மை ஈக்குவல் டு நம்பிக்கை பிளஸ் மன அமைதி. துணிவு சூத்திரம்: துணிவு ஈக்குவல் டு பயத்தை கடக்கும் மன உறுதி. அமைதி சூத்திரம்: உண்மை பிளஸ் துணிவு ஈக்குவல் டு சுதந்திரமான மனசு. தினசரி பழக்கம் சூத்திரம்: சிறிய உண்மைகள் தினமும், பெரிய நேர்மை வாழ்க்கை முழுவதும். சில நேரம் உண்மை சொல்லணும்னா பயம் வரும். அவர்கள் என்ன நினைப்பாங்க, அவர்கள் கோபப்படுவாங்களா என்று தோன்றும். ஆனா நினைச்சு பாருங்க, ஒரு பொய் உன்னை சில நிமிடம் காப்பாற்றும். ஆனா ஒரு உண்மை உன்னை ஆயுள் முழுக்க சுதந்திரமாக வைக்கும். உண்மை சொல்வது ஒரு பழக்கமில்லை, அது ஒரு குணம். அந்த குணம் நம்முள் வந்ததும் நம்ம வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். கதை: விஜய்குமார் உண்மை சொல்ல கற்ற கதை. பாடம்: உண்மை சொல்ல துணிவு தேவை. பொய் எளிது, ஆனால் வலி தரும். உண்மை: நேர்மையானவர்கள் அமைதியாக வாழ்கிறார்கள். பொய் தற்காலிக நிம்மதி தரும், உண்மை நிரந்தர அமைதி தரும். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்க வேண்டியது, உண்மையான மனிதன் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டான். ஏனென்றால் அவன் மனசு எப்போதும் அமைதியாக இருக்கும். அந்த அமைதிதான் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. இந்த கதை உங்களை தொட்டிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் MAATHI YOSI LIFE EASY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்றால் நாம் எல்லாரும் சேர்ந்து மாற்றி யோசி, லைஃப் ஈஸியாக வேண்டும். மெய்ப்பொருள்: உண்மை சொல்ல துணிவு கொண்டவனே தன் வாழ்க்கையை சுதந்திரமாக வாழ முடியும்.